மாடு மற்றும் பூஞ்சிட்டு வண்டி எளிய பந்தயம். சிறிய மாட்டிற்கு முதல் பரிசு ரூபாய் முப்பதாயிரம், இரண்டாவது பரிசு ரூபாய் இருபத்தி ஐயாயிரம், மூன்றாவது பரிசு ரூபாய் இருபதாயிரம்.
திரு விஜயகுமார் medical சண்முகம் அந்த கிராமத்தின் சார்பாக வழங்குவார். பரிசு வந்து அந்த கப்பை கொடுத்துருங்க. கேட்டா நீங்க சொல்லி சேர்றான். பெரிய கப்பை கொடுங்க, பெரிய கப்பை.
நடுமாடான்னு பாத்துக்கோங்க.
ஆமா ஆமா. வெற்றி கோப்பை வழங்கும் பெருநாளி சுற்று வட்டார ராஜா கமல்தார் நாயக் சங்கத்தின் சார்பாக இரண்டாவது நல்ல வாங்க மேல. வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளருக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தப்படுகிறது. போடுங்க தம்பி, ரவி போடுங்க போடுங்க. வெற்றி கோப்பை கிராமத்தின் சார்பாக வழங்கப்படுகிறது.
அப்படி திரும்ப
சரி, வாங்க முருகா. சரி சரி.
அப்பையும் கொடுத்துருங்க.
வெற்றி கோப்பை வழங்கப்படுகிறது பெருநாளை சுற்றுவட்டார ராஜகம்பளத்த நாயக்கர் சார்பாக இளைஞரணி. நான்காம் பரிசு வழங்குபவர்கள் மேலும் கொடி பரிசு கொடி சாரதிக்கு கொடி கொடுக்கும் சாரதிக்கு வெள்ளமர்ச்சாம்பட்டி வி சுப்பையாபுரம் கிராம பொதுமக்கள் சார்பாக கொடி வாங்கும் கொடி கொடுக்கும் சாரதிக்கு ஆயிரம் வழங்குவார். வாங்கினது ராஜா தான், வைப்பார் ராஜா, கொடுத்தது வைப்பார் ராஜா.
நம்ம ஊருக்கார
ஆ சரி கொடுத்துக்கோங்க.
அந்த கையை எடுங்க. ஆ அப்படி
ராஜா மேல வா, பயமா.
கிராம மக்கள் வா.
வி சுப்பையாபுரம் கிராம பொதுமக்கள் வெள்ளமர்ச்சாமி என்ற வெள்ளமர்ச்சாம்பட்டி என்ற வி சுப்பையாபுரம் கிராம பொதுமக்கள் சார்பாக வாங்கினதும் கொடுத்தது அவர் தான், ரெண்டுமே. அதேபோல் சின்ன மாட்டு வண்டி போட்டி. ஆ சரி,
ஏய் மாப்பிள்ள குமார குமார மாப்பிள்ள அந்த இருக்கார்ல, பின்னாடி தான் இருக்காரு. போங்க மாப்பிள்ள போங்க. அந்த போங்க. ஏய் மாப்பிள்ள சிலம்பு போயா.
திம்மனாகரமா திம்மனாகரம் கிராமத்தின் சார்பாக அந்த பரிசு
ஆ இல்ல இல்லைங்க. இந்தா இருக்கு.
இந்த திருப்பி ஒன்று திருப்பி கவனம் வச்சுக்காரு.
ஆமா, சரி. மேகலிங்கம் நினைவாக கருப்பசாமி மேல மருது.
ஓகேண்ணா.
அந்த கப்பையும் கொடுத்துருங்க. ரெண்டாவது கப்பை கொடுத்துருங்க தம்பி.
கப்பை ஒன்று கொடுத்துட்டீங்கன்னா
கப்பையும் கொடுத்துருங்க. வெற்றி கோப்பை வழங்குபவர்கள் பெருநாளி சுற்றுவட்டார ராஜா கம்பளத்தார் இளைஞர் சார்பாக கப்பை வாங்கிக்கப்பா.
கப்பை கொடுத்தீங்கன்னா
மூன்றாம் பரிசை தட்டி சென்ற காலைகள் தர்மலிங்கம் புது சின்னையாபுரம். மேடம் மூன்றாம் பரிசை வழங்குபவர்கள் காவனா முத்துராண்டியாபுரம் கிராம பொதுமக்கள் ரூபாய் இருபதாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஆறு. பாலமுருகன் கொடுங்க.
கூப்பிடுங்க. மாமா முத்துராம
வெற்றி கோப்பையும் கொடுத்துருங்க.
காவண்ணா முத்துலாண்டியபுரம் ராஜகம்பளத்தார் கிராமத்தார்கள் விழாமடைக்கு வருமாறு உங்களை அன்போடு. தருமலிங்கம் புது சின்னையாபுரம் சூர்யா டிராவல்ஸ் முத்துசாமி நாயக்கர் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் மேல மாவிலங்கை முத்துராமலிங்க தேவர் நினைவாக சப்பானி முருகன் காடமங்கலம் கே ஏ மூர்த்தி தேவர் காடமங்கலம். வழங்குபவர்கள் அன்னபூவ நாயக்கன்பட்டி ராஜ கம்பளத்தார் கிராம பொதுமக்கள் சார்பாக நான்காவது பரிசினை பெறுபவர் ஜாகிர் ஹுசேன் ஹசன் பூலாங்கால். ஜாகிர் ஹுசேன் ஹசன் பூலாங்கால் வாங்க.
போங்க.
நான்காவது பரிசினை பெறுவர் ஜாகிர் ஹுசேன் ஹசன் பூலாங்கால். அதே போன்று
ஆ ஓகேண்ணா.
மாவட்டம் கமுதி தெற்கு ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளர் திரு வி கே மனோகரன் அவர்களுக்கு சால்வை அணிவிக்கப்படுகிறது.
வெள்ளமரிச்சாம்பட்டி மாமா செல்லப்பாண்டி அவர்களுக்கு மரியாதை செலுத்தப்படுகிறது. செல்லப்பாண்டி மாமா வாங்க. மேலமாவிலங்கை ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் முத்துசாமி நாயக்கர் அவர்களுக்கு சால்வை அணிக்கப்படுகிறது. பரிசு போட்டு மாமா போடுங்க. சின்ன பூசு சின்ன பூசு நாயக்கர் அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக சால்வை அணிக்கப்படுகிறது.
இந்த பந்தயத்திற்கு சிறப்பான முறை பாதுகாப்பு அளித்த மரியாதைக்குரிய பெருநாளை செவல்பட்டி கிராமத்தில் வருகின்ற இருபத்தி இருபதாயிரம், இரண்டாவது ரூபாய் பதினைந்தாயிரம், மூன்றாவது ரூபாய் பத்தாயிரம், நான்காவது ரூபாய் ஐயாயிரம். நியூஸ் சேனல் வாங்க, மேடைக்கு வாங்க. நியூஸ் சேனல், யூடியூப் சேனல் வாங்க. காலை பிரியன், ரேகலா ரசிகன், AMUTHAM STUDIO, போட்டோகிராபி சூரங்குழி வாங்க, மேடைக்கு வாங்க. தொப்பியை கட்டுங்க தம்பி.
யார் அவர்? யார் ரேகலா ரசிகனா?
செஞ்ச செஞ்சடை நாகபுரம் சோதி விழா மேடைக்கு வருமாறு உங்களை அன்போடு அழைக்கிறோம். மரியாதைக்குரிய இந்த பந்தயத்திற்கு சிறப்பான முறை பாதுகாப்பு அளித்திட்ட மரியாதைக்குரிய பெருநாளி காவல்துறை சார்பு ஆய்வாளர் அவர்களுக்கும் ஆய்வாளர் அவர்களுக்கும் விழா கமிட்டியின் சார்பாக ராஜ கம்பளத்தாரின் சார்பாக பொன்னாடை உயர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. செஞ்சடை நாதபுரம் நன்கொடை வழங்கிய செஞ்ச செஞ்ச கேரளா ஐயாயிரத்தி ஒன்று. இ ராஜாங்கம் ஜெயச்சந்திரன், சின்னமாரிசாமி, ஆர் முத்துராமன், டி பால்ராஜ், து முருகன், பாவனா ஜெயபால், பாவனா ஜக்கையன், கு முத்துப்பாண்டி, பாவனா பாவமுருகன், பாவனா பரமசிவம், ஆவண்ணா சோலையப்பன், மு சண்முகவேல், காவண்ணா சண்முகராஜ், பி அபிமன்னன், தாவண்ணா பாண்டித்துரை, சாவண்ணா சக்திவேல், சே வரதராஜ், நாவண்ணா மகேந்திரன், இ செல்லத்துரை.
Soundar, Chinna Ponnusamy, Jayapandi, Manoharan, Nagaraj, Rajkumar, Rajakumar, P Velsamy, Mohankumar, K Rajadurai, T Karisalkulam, T Vellaiyapuram, T Pithiyapuram. Raja Kambala கிராம பொதுமக்கள் சார்பாக அப்பனசாமி ஊராட்சி மன்ற தலைவர் ராமர், ஜெயராஜ், அப்பனசாமி, செல்வராஜ், சர்க்கரை சங்கர், செண்பகராமு, மாரிமுத்து தலையாரி, சோழையப்பன், துரைப்பாண்டி, ஞானசெல்வம் கொத்தனார், சந்திரன், முருகன், சீனிமுத்து, போஸ்ட்மேன் ராஜகம்பளத்தாரின் சார்பாக கொண்டாடப்படுத்தி கௌரவிக்கப்படுகிறது. மரியாதைக்குரிய காவல்துறை ஆய்வாளர் மற்றும் துறை ஆய்வாளர் அவர்களை விளையாமறைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். ஐயா வாங்க, ஐயா வாங்க, எல்லாருக்கும் வாங்க, எல்லாரும் வாங்க ஐயா, எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க, வாங்க சார், வாங்க சார், வாங்க சார், எஸ் சார் வாங்க சார். டி குமராபுரம் முனியப்பன், முனியப்பன் வாங்க, மேடைக்கு வாங்க. முனியப்பன், பால் செல்வம், சின்னத்தம்பி, சின்னமுத்து, சேகர், ரங்கசாமி கவுண்டர், அழகர்சாமி, சூரப்பசாமி, சுந்தர்ராஜ், சின்னத்தாமரை,
மச்சான்
நிறைய பேர் நம்ம ஊருக்காரர் வந்து
குருசாமி, சின்னத்தம்பி, பிரபாகரன் பெருமாள் சாரதி, ராமமூர்த்தி, புத்தண்டராமன், ரெங்கப்பெருமாள், முத்துராமு, ராஜமணி, முருகன், அம்பிகா, தெய்வேந்திரன், பொன்னுத்துரை, ராமு என்ற ராமசாமி, பால்ராஜ், பரந்தாமன்.
சரி இருக்கட்டும், போயிட்டாங்க அப்படியே. அதனால இருக்கு.
எங்க பரந்தாமச்சா இருக்காரு? பரந்தாமச்சா எங்க இருக்காரு? குலசேகரன்.
Thimmanathapuram Kumaran மலை மலைப்பாண்டி உமேஷ் லட்சுமணன் பாலவந்தாள்புரம் கிராம பொதுமக்கள் செல்லப்பாண்டியன் வெள்ளமச்சான்பட்டி ராம்குமார் பாப்புரெட்டியாபட்டி கிணத்துக்கடவு தர்க்கம் வைக்கிறவர் ஐயா மேடைக்கு வாங்க. வேற யாரு சொல்லுவாங்க? செந்தில் சீனி என்ன வா, சீனி என்ன உதய மறுமையினே வாங்க.
கெட்டி பிடிச்சுக்கோங்க.
என் ஜெகவீரபுரம் அழகுராஜ் பாலசுப்ரமணியன் கடத்தலம்பட்டி கிராம பொதுமக்கள் சார்பாக முத்துராஜ் வியாபாரி முருகன் குமரேசன் பெருமாள் இருபத்தி திருத்தம். அன்னபூவநாயக்கன்பட்டி ராமர் ஹரிராம் லிங்கம் சரத்குமார் ராமமூர்த்தி சுரேஷ்குமார் மூக்கையா கிருஷ்ணமூர்த்தி ஆனந்த கிருஷ்ணன் சத்தியமூர்த்தி ராஜபெருமாள் உத்தரகுமார் ஜெயபிரகாஷ் துரைப்பாண்டி கோடி. அவர் போதும். மாப்பிள்ளை சங்கர் அவர்களுக்கு பொன்னாடை வைத்து கௌரவிக்கப்படுகிறது. அருமை மச்சான்
பூமிக்கு பெரிய துண்டா பாரியா.
மச்சானுக்கு பரிசா போடுங்க. பிள்ளை பூமி அவர்களுக்கு பொன்னாடை வைத்து கௌரவிக்கப்படுகிறது. ஐயர்பேன் நடராசன் டீ ஸ்டால் பூரா நேற்று பூரா ஓசிலே கொடுத்துட்டாரு எல்லாருக்கும் டீ. டி குமராபுரம் சித்தப்பா மாரிச்சாமி அவர்களுக்கு பொன்னாடை வைத்து கௌரவிக்கப்படுகிறது. வாங்க சித்தப்பா, சித்தப்பா பொன்னாடை வைத்து கௌரவிக்கப்படுகிறது. பாப்புரெட்டியாவட்டி ராமகுமார், பாப்புரெட்டியாவட்டி ராமகுமார் சித்தப்பா மாரிச்சாமி சித்தப்பா இந்த கத்து கத்துனாலும் லட்சுமண
வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ராணி சேதுபுரம் சோம் ரெட்டியார்.
அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக பொன்னாடை படுத்தி கௌரவிக்கப்படுகிறது.
வரட்டும், கூப்பிடு. கொடுத்தாச்சு அவர்கிட்ட, வரட்டும்.